தாம்பரம் தேசிய சித்த மருத்துவமனையில் உள்ள நோயாளிகள் பகுதியில் முத்தமிழறிஞர் கலைஞரின் 102வது பிறந்தநாள் கொண்டாட்டம். 250க்கும் மேற்பட்ட சிறுவர்கள், பெரியவர்களுக்கு தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் SR. ராஜா உடைகள், தட்டு, டம்ளர் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்கினார். தாம்பரம் சானிட்டோரியத்தில் அமைந்துள்ள தேசிய சித்த மருத்துவமனையில் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, பீகார் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த நோயாளிகள் உள்நோயாளிகளாக சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களுடன் முத்தமிழறிஞர் கலைஞர் பிறந்தநாள் கொண்டாட ஏற்பாடு செய்யப்பட்டு சிறுவர்கள் உள்ளிட்ட 250 பேருக்கு தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் SR. ராஜா தலைமையில் திமுகவினர் உடைகள், தட்டு, டம்ளர் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்கினர். அப்போது இந்த தேசிய சித்த மருத்துவமனை அமைவதற்கு கலைஞர் எடுத்த முயற்சிகளை இயக்குநர் செந்தில்வேல், தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் SR. ராஜா ஆகியோர் நினைவு கூர்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் மண்டல குழு தலைவர் D Kamaraj, councillor C Suresh, இளைஞரணி நிர்வாகி ராஜேஷ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
என்று சொன்னாலும் அவருடைய பிறந்தநாள் விழாவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தொடர்ந்து நாங்கள் அந்த பணியை தமிழ்நாடு முழுவதும் செய்து கொண்டிருந்தாலும் எங்களுடைய தலைவர் தமிழகத்தினுடைய.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.